அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் கொடூரமான இனப்படுகொலை உச்சமடைந்துள்ளது. காசா முழுவதும் எங்கும் மரண ஓலமாக மாறியிருக்கின்றது. உலக நாடுகளும் அரபுலக நாடுகளும் வெறும் கண்டனங்களை மட்டும் தெரிவித்துவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்க இஸ்ரேலின் அரசு இயந்திரமும் இராணுவ இயந்திரமும் அங்கு மிகப்பெரிய படுகொலைகளை அரங்கேற்றி வருகின்றார்கள். அடுத்து அமெரிக்காவில் நடைபெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம் அமெரிக்காவில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. கவுதிகள் மீண்டும் இஸ்ரேலிய விமான நிலையத்தை குறிவைத்து பாலிஸ்டிக் கேப்பசோனிக் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 48 மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல்களில் 324 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் 39 குழந்தைகள் உட்பட 324 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நெதன்யாகு இனவெறி பிடித்த அந்த இனப்படுகொலையாளி அரக்கத்தனமாக தன்னுடைய இராணுவ இயந்திரம் மூலம் படுகொலைகளை அரங்கேற்றி வருகின்றான். காசா முழுவதும் இரத்த வெள்ளத்தில் தோய்ந்திருக்கின்றது. எங்குமே மக்கள் பாதுகாப்பான இடமென்று சொல்ல முடியாத அளவுக்கு குண்டுவீச்சுக்களும் பீரங்கி குண்டு தாக்குதலும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய நேரடி டேங்கிகள் உள்ளே நுழைந்து தாக்குதலையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காசா மக்களினுடைய நிலைமை நாளுக்கு நாள் ஒவ்வொரு மணி நேரமும் மோசமடைந்து கொண்டிருக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய மருத்துவமனைகள் ஏற்கனவே இஸ்ரேலிய தாக்குதல்களினால் மிகப்பெரிய அளவில் அங்கு செயலிழந்து விட்ட சூழ்நிலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக செயற்படக்கூடிய ஒரு சில மருத்துவமனைகளையும் முற்றாக அழிக்கக்கூடிய நடவடிக்கையை இஸ்ரேலின் கொடூரமான இராணுவம் அங்கே செய்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக ஐரோப்பிய மருத்துவமனையை குண்டு வீசி தகர்த்த இஸ்ரேலிய இராணுவம் தற்பொழுது அங்கு இறுதியாக இயங்கக்கூடிய ஒரு சில மருத்துவமனைகளில் ஒன்றான இந்தோனேசியா மருத்துவமனை அருகே மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்றைய நாளில் இந்தோனேசியா மருத்துவமனைக்குள் யாரும் உள்ளே செல்ல முடியவில்லை. காயமடைந்தவர்களை கூட உள்ளே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. பீரங்கிகள், டேங்கிகள், கனரக இயந்திர துப்பாக்கிகளை குவித்த வண்ணம் இந்தோனேசியா மருத்துவமனையை சுற்றி வளைத்து யாரும் உள்ளே செல்ல முடியாதவாறு மிக கொடூரமான ஒரு சுற்றி வளைப்பு தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பிரதானமான நோக்கமே யுத்தத்தில் காயமடைந்தவர்கள் யாரும் சரியான மருத்துவ வசதி பெற்று உயிரை காப்பாற்றிவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் தொடர்ச்சியாக மருத்துவமனைகள் அங்கு இலக்கு வைக்கப்பட்டு வருகின்றன. அல்ஷிபா மருத்துவமனை முதல் அலக்ஷா மருத்துவமனை, பல மருத்துவமனைகள் இஸ்ரேல் இராணுவத்தினரால் அங்கு தரைமட்டமாக்கப்பட்ட வரலாற்றை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த நிலையில்தான் அங்கு சொற்ப வளங்களுடன் செயற்பட்டு வரக்கூடிய இந்தோனேசியா மருத்துவமனையும் தற்போது செயலிழக்கும் நிலைக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக குவாட் கப்பர்கள் இந்தோனேசியா மருத்துவமனையை சுற்றி வளைத்து அங்கே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகின்றார்கள். மருத்துவ ஊழியர்களையும் நோயாளிகளையும் அச்சுறுத்தும் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். மருத்துவமனை வான்வழியாக முற்றுகை செய்யப்பட்டிருப்பதால் யாரும் உள்ளே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள், நோயாளிகள், பணியாளர்களுடைய நிலை கூட மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்கின்றது. உலகில் எந்த நாட்டிலுமே போரில் இல்லாதவாறு மருத்துவமனைகளை அப்பட்டமாக இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது மருத்துவமனைக்கு உள்ளே புகுந்து தாக்குதலை நடத்துவது, மருத்துவமனையில் நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரும்போதே அங்கு குண்டை போட்டு மருத்துவமனையை தரைமட்டமாக்குவது என ஸ்டேலினுடைய கண்மூடித்தனமான அக்கிரமங்கள் அங்கு நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. தற்போது இந்தோனேசியா மருத்துவமனையும் செயலிழந்து விட்டால் மிகப்பெரிய அளவிலான ஒரு மனித பேரழிவை நோக்கி காசா சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் துயரமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து 77வது நக்மா ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையிலும் காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலையை நிறுத்துமாறும் கூறி ஐரோப்பிய நாடுகளின் தலைநகரங்களில் பிரமாண்டமான பாலஸ்தீன ஆதரவு பேரணிகள் நேற்றும் நேற்று முன்தினமும் நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக லண்டன், பெர்லின், ரோம் போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் லண்டனில் 10,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதை நிறுத்துங்கள், இனப்படுகொலையில் உங்கள் கைகளையும் இரத்தக்கரை படிய செய்ய வேண்டாம் என கூறி 10,000க்கு மேற்பட்டவர்கள் வீதிகளில் திரண்டு மிக பெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அதேபோல ஜெர்மனியினுடைய தலைநகரம் பெர்லினில், ரோமில், இத்தாலியில் என பல பகுதிகளில், பெல்ஜியத்தில் என மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டங்கள் இங்கே நடைபெற்றிருக்கின்றன. லண்டன் மக்கள் இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்த வேண்டும், அங்கு குழந்தைகள் படுகொலை செய்யப்படும் அரசுக்கு நீங்கள் ஆயுதங்கள் வழங்குகின்றீர்களா என கூறி மிகப்பெரிய அளவில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. உலக நாடுகள் அவசரமாக போரை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த போரை நடத்தக்கூடிய இஸ்ரேலும் இஸ்ரேலினுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் இந்த விடயத்தில் போரை நிறுத்துவது தொடர்பில் அக்கறையின்றி ஏதாவது இது சார்பில்லாத விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் துயரம் மிகுந்த விடயமாக இருக்கின்றது. அமெரிக்கா நினைத்தால் இந்த போரை மிக சொற்ப நேரத்தில் நிறுத்த முடியும். ஏனெனில் இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய குண்டுகள் முதல் இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் முதல் நிதி வரை, தொழில்நுட்பங்கள் வரை அதிக அளவில் அமெரிக்க உதவியில் அங்கு செய்யப்படுகின்றன. எனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரபுலகத்திடம் இவ்வளவு பெரிய பணத்தை முதலீடாக பெற்றுக்கொண்டு சென்ற பின்னரும் கூட இஸ்ரேலுக்கு யுத்தத்தை நிறுத்தக்கூடிய எந்த ஒரு அழுத்தத்தையும் கொடுக்கவில்லை என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த அரபுலக நாடுகளும் இப்படிப்பட்ட ட்ரம்புக்கு தான் மிகப்பெரிய அளவில் வரவேற்பையும் முதலீட்டையும் வழங்கி இருக்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுதுதான் மிகப்பெரிய வருத்தம், எங்களை அறியாமல் ஒரு கோபம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாமல் இருக்கின்றது. எனவே அடுத்து கவுதி படைகள் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக தற்பொழுது எதிர்ப்பை காட்டக்கூடிய ஒரே சக்தியாக இருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடிய பல இயக்கங்கள் தற்பொழுது தளர்வடைய செய்திருப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது அவர்கள் சதி வலைகளில் வீழ்த்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் கவுதி படைகள் தான் தொடர்ச்சியாக இந்த பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவாக தங்களுடைய தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். அவர்கள் இன்றைய நாளில் பெங்கூரியன் விமான நிலையத்தின் மீதும் ஜாஃபாவில் இருக்கக்கூடிய இராணுவ விமான நிலையத்தின் மீதும் 2 ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த ஏவுகணை தாக்குதல் காரணமாக மத்திய இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் மிகப்பெரிய அளவில் ஒலிக்கவிடப்பட்டு விமான நிலைய நடவடிக்கைகள் 1.5 மணி நேரம் 90 நிமிடங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டபடி கவுதி படைகளுடைய ஏவுகணை தாக்குதல் காரணமாக பெங்குரியன் மட்டுமல்ல, இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவில் சைரன் ஒலிக்கவிடப்பட்டமையால் மக்கள் அலறி அடித்து ஓடி பங்கர்களுக்குள் பதுங்கியிருந்த காட்சிகளையும் பாதுகாப்பான தங்குமிடங்களுக்கு நோக்கி ஓடிய காட்சிகளையும் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒன்று கெபசோனிக் பாலஸ்தீனம் 2 ஏவுகணை மூலமும் ஒன்று ஷுல்பிகர் ஏவுகணை என்றும் யக ஷாரி அவர்கள் கவுதிப்படையினுடைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். தாக்குதல்கள் வெற்றிகரமாக அதன் இலக்கை அடைந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் இந்த ஏவுகணைகள் இரண்டையும் தாங்கள் இடைமறித்து அழித்திருக்கின்றோம் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் கவுதி படைகள் பாலஸ்தீனம் மீதான முற்றுகை நிறுத்தப்படும் வரை தங்களுடைய தாக்குதல் தொடர்ச்சியாக நடைபெறும் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஒரு மிக முக்கியமான சம்பவம் செங்கடலில் இடம்பெற்றிருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய விமானந்தாங்கி போர்க்கப்பல் ஜேசஸ் ட்ரூமன் செங்கடலில் இருந்து பின்வாங்கி இருப்பதாக அரசல் புரசலாக செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் தற்போது அதை உறுதிப்படுத்தும் விதமாக வெள்ளை மாளிகையும் செங்கடலில் இருந்து அமெரிக்காவின் விமானந்தாங்கி போர்ப்படை கப்பல் விலக்கப்பட்டது, அதாவது பின்வாங்கப்பட்டது என்ற செய்தியை தற்போது அதிகாரபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கவுதிகளுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டார். கவுதிகள் மீது ஆயிரக்கணக்கான தாக்குதல்களை அமெரிக்காவினால் நடத்தியும் கவுதிகளை எதிர்கொள்ள முடியவில்லை. கவுதிகளின் எதிர்த்தாக்குதல் திறனை முறியடிக்க முடியவில்லை. அவர்களுடைய ட்ரோன் உற்பத்தி மையங்களையோ அல்லது ஏவுகணை ஏவு தளங்களையோ முற்றாக அழிக்க முடியாத சூழ்நிலையில் தங்களுடைய பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள விமானந்தாங்கி கப்பலை பாதுகாக்க வேண்டும். ஏனெனில் விமானந்தாங்கி கப்பலை அவர்கள் 2 முறை வெற்றிகரமாக தாக்கிவிட்டார்கள். 2 F-16 விமானங்கள் கடலில் மூழ்கடிக்கப்பட்டு விட்டன. இந்த சூழ்நிலையில் தான் அமெரிக்கா எங்களை விட்டுவிடுங்கள், நாங்கள் உங்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை என்று வெளியேறியிருந்தார்கள். தற்போது செங்கடலை விட்டும் அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி போர்க்கப்பல் முற்றாக பின்வாங்கி இருப்பதால் இஸ்ரேல் கவுதி படையினருடனான சிக்கலில் தனித்து விடப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்விகள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன.
ஏனெனில் செங்கடலில் இருந்தவாறு இஸ்ரேலை நோக்கி ஏவப்படும் ஏவுகணைகள், இஸ்ரேலுக்கு ஆதரவான பல்வேறுபட்ட நடவடிக்கைகள், இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேல் ஆதரவாளர்களை நோக்கி செல்லக்கூடிய ஏவுகணைகளை விமானந்தாங்கி கப்பல் பாரிய அளவில் தடுத்து இடைமறிப்பு செய்து கொண்டிருந்தார்கள். தற்பொழுது அந்த விமானந்தாங்கி கப்பல் நிறுத்தப்பட்டிருப்பதால் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விமானந்தாங்கி கப்பல் நிறுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இதை எவ்வளவு தூரம் சாதகமாக ஹவுதி படைகள் பயன்படுத்தப் போகின்றார்கள், அடுத்து ஹவுதி படைகளுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து ஒரு செய்தி தொடர்ச்சியாக பல ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 10 லட்சம் பாலஸ்தீனர்களை, அதாவது 1 மில்லியன் பாலஸ்தீனர்களை லிபியாவுக்கு இடமாற்றம் செய்ய இருப்பதாகவும் இது குறித்து லிபியா அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த ஆரம்பித்திருப்பதான செய்திகள் பரவலாக வெளியாகி கொண்டிருந்தன. இதற்கு பதிலாக லிபியாவில் இருந்து அமெரிக்கா முடக்கி வைத்திருக்கக்கூடிய பல பில்லியன் டாலர்கள் தொடர்பிலான அவர்களுடைய சொத்துக்களை, பணத்தை விடுவிப்பது போன்ற பேச்சுவார்த்தைகளும் நடைபெறுகின்றன என்ற செய்திகள் பரவலாக வெளியாக இருந்தன. இது முற்று முழுக்க இடம்பெயர்தல் என்பதற்கு அப்பால் ஒரு இன சுத்திகரிப்பு. இதைத்தான் ட்ரம்ப் முதலிலும் குறிப்பிட்டார். காசாவில் இருக்கக்கூடிய மக்களை ஒட்டுமொத்தமாக வெளியேற்றிவிட்டு காசாவை நான் கையகப்படுத்தி ஒரு ரிவியாராவாக உருவாக்கப் போகின்றேன் என்று தன்னுடைய ரியல் எஸ்டேட் ஒரு வர்த்தக புத்தியை காண்பித்திருந்தார். தான் ஒரு வர்த்தகர், எதிலும் ஒரு பணத்தை பார்க்கக்கூடிய ஒரு நபர், எந்த ஒரு விடயத்தையும் மனிதாபிமானமற்று பணத்தை மட்டும் மையப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான் ட்ரம்ப். அவருடைய நடவடிக்கைகள் முழுமையாக வியாபாரம் சம்பந்தப்பட்டவை. அவர் அடிப்படையில் ஒரு வியாபாரி. மனிதநேயம் என்றால் என்ன என்று கேட்கும் அளவுக்கு ஒரு வியாபாரி. அப்படியான காசா பிரச்சனையோ, காசாவில் மக்கள் கொல்லப்படுவதோ, அவர்கள் தங்களுடைய தாயக நிலத்திலிருந்து பிடுங்கி வேரோடு எறியப்பட்டு வெளியில் வீசப்படுவதோ அவருக்கு பிரச்சனை இல்லை. காசாவை கைப்பற்ற வேண்டும், அதை ரியல் எஸ்டேட் வலயமாக மாற்ற வேண்டும், அங்கு கோட்டல்களை கட்ட வேண்டும், உல்லாச விடுதிகளை கட்ட வேண்டும், பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு குறுகிய நோக்கத்தில் தான் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் இருந்தன. மீண்டும் அதை ட்ரம்ப் ஆரம்பித்திருக்கின்றாரா? லிபியாவுக்கு 1 மில்லியன் மக்கள் வெளியேற்றப்படுகின்றார்களா? காசா வெறுமைப்படுத்தப்படுகின்றதா என்ற செய்திகள் எல்லாம் வெளியான நிலையில் இன்று லிபியாவில் திரிபோலியில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் பாலஸ்தீனர்களை லிபியாவுக்கு மாற்றும் திட்டம் குறித்த செய்தியை மறுத்திருக்கின்றார்கள். லிபியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் ட்ரம்ப் நிர்வாகம் காசா பகுதியிலிருந்து லிபியாவுக்கு பாலஸ்தீனர்களை இடமாற்றும் திட்டத்தில் செயற்பட்டு வருவதாக வெளியான செய்திகளை முற்றாக மறுத்திருக்கின்றோம் என்றும், காசா மக்களை லிபியாவுக்கு மாற்றும் திட்டங்கள் உண்மைக்கு புறம்பானவை, வெறும் வதந்தி என்றும் அவர்கள் இந்த விடயத்துக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் இந்த விடயம் குறித்து வெள்ளை மாளிகைக்கோ அல்லது டொனால்ட் ட்ரம்பில் இருக்கக்கூடிய தரப்புகளோ வெளிவிவகார அமைச்சகமோ உறுதியான தகவலை கொடுத்தால் மட்டுமே இதை முற்றுமுழுதாக நாங்கள் நம்பகரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இருந்தபோதிலும் தற்போது லிபியாவுக்கு இடமாற்றும் இந்த செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றது அமெரிக்காவினுடைய தூதரகம்.
அடுத்து அமெரிக்காவில் அதிர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் அமெரிக்காவின் கலிபோர்னியாவின் பாம் ஸ்பிரிங்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை, கருவுறுதல் மருத்துவமனைக்கு முன்பாக மிகப்பெரிய அளவிலான ஒரு சக்தி வாய்ந்த குண்டு வெடிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இதில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 6 பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த 6 பேரில் 3 பேரினுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக கலிபோர்னியா மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இது ஒரு தற்செயலான குண்டுவெடிப்போ அல்லது விபத்தோ கிடையாது, இது ஒரு திட்டமிட்ட பயங்கரவாத செயற்பாடு என அமெரிக்காவின் உளவு பிரிவு தெரிவித்திருப்பது மேலும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத செயற்பாடு என அமெரிக்க உளவுத்துறை FBI Los Angeles நிறுவனத்தினுடைய இயக்குனர் அல் டேவிட்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது எதற்காக செய்யப்பட்டது, யார் இதை நடத்தி இருக்கின்றார்கள், இதனுடைய பின்னணி என்ன என்பது குறித்து நாங்கள் தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றோம். இதன் பின்னணியில் வேறு குண்டுவெடிப்பு சம்பவங்கள் ஏதாவது வேறு சதி முயற்சிகள் இருக்கின்றதா என்பது குறித்து ஆராய்ந்து வருகின்றோம் என்ற ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் அங்கு ஏற்கனவே மக்களுக்கிடையே துப்பாக்கிச் சூடுகள், வன்முறை சம்பவங்கள், கத்திக்குத்து நடைபெறுவது வழமை. ஆனால் ஒரு பயங்கரமான ஒரு குண்டு வெடிப்பில் ஒருவர் கொல்லப்பட்டு 7 பேர் வரை படுகாயமடைந்திருப்பது அமெரிக்காவுக்கு ஒரு சிக்கலான நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவுக்குள்ளும் குண்டுகள் வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றதா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலினுடைய படுகொலை அங்கு உச்சமடைந்திருக்கின்றது. இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா காணப்படுகின்றது. எப்படியான சூழ்நிலையில் ஒரு பயங்கரமான குண்டுவெடிப்பு, இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, நாங்கள் தீவிர விசாரணையில் இறங்கிவிட்டோம் என அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்திருக்கின்றார்கள். பல கட்டிடங்கள், ஒருவர் உயிரிழந்து உயிரிழப்புகள் குறைவாக இருந்தாலும் அந்த மருத்துவமனைக்கு அருகே இருக்கக்கூடிய பல கட்டிடங்கள் வெடித்து சிதறி இருக்கின்றன. ஜன்னல் கண்ணாடிகள், அதில் இருக்கக்கூடிய கூரைகள் தூக்கி வீசப்பட்டிருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் செய்தியாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து காசா போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேலும் ஹமாஸும் இடையே கத்தாரில் மீண்டும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருப்பதாக கத்தார் அரசு தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் காசாவில் குண்டுவீச்சை தீவிரப்படுத்தி தரைவழி தாக்குதலுக்கு தயாராகி வரும் சூழ்நிலையில் இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் கத்தாரில் மீண்டும் தொடங்கி இருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகத்தான் கத்தாரும் கூறுகின்றது, எகிப்தும் கூறுகின்றார்கள், அமெரிக்காவும் கூறுகின்றார்கள். இவர்கள் இதையேதான் ஒரு வருட காலமாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் நல்ல முறையில் நடைபெற்று அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு போர் நிறுத்தம் பாலஸ்தீனத்தில், குறிப்பாக காசாவில் ஏற்பட்டால் அது நிச்சயமாக ஒரு நல்ல விடயம்தான். அதனை விடுத்து நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கின்றோம், பேசிக்கொண்டே இருக்கின்றோம் என ஒரு வருட காலமாக இவர்கள் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் நெதன்யாகு அங்கு மக்களை கொலை செய்து கொண்டே இருக்கின்றார். எனவே இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு ஆக்கபூர்வமாக ஒரு முடிவு புள்ளிக்கு வருமாக இருந்தால், காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுமாக இருந்தால் மட்டுமே அங்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் மத்தியில் ஒரு அமைதியான வாழ்வையும் அமைதியான நிலையும் ஏற்படுத்த முடியும் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமை.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.